வணக்கம்
வணக்கம்.
ஐயா, நேரடியாக விஷயத்துக்கு வந்து விடுகிறேன். சார், முடிந்து விட்டது அப்படிங்கிற விஷயம் வந்துங்க மக்களை வந்து வாக்காளர்களை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குது. அப்புறம் உங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது பதினொன்றாம் தேதி வரை அப்படிங்கிறது இப்ப மிக தாமதமா சொல்றாங்க. இதை முதலே சொல்லியிருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க சுதாரிச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஒன்று. இரண்டாவது, இப்ப இந்த தொழிலாளர் சட்டம் அது என்னென்ன விளங்க மாட்டேங்குதுங்க. ஏற்கனவே இருக்கிற சட்டமே எழுத்தளவில் தான் இருக்கிறது, யாரும் நடைமுறைப்படுத்தல. எட்டு மணி நேர வேலை என்பதே கேள்விக்குறியான ஒரு காலகட்டம் உண்டு. இப்ப அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம்னு அப்படியே நேர அவகாசம் எடுத்துக்கிட்டே தான் போகுது. இது குறித்து கொஞ்சம் விரிவா எங்களுக்கு சொல்லுங்களேன்.
இந்த அதாவது வாக்காளர் தீவிர சீர்திருத்த அந்த வேலை ஏறத்தாழ வந்து எல்லாருமே வந்து கொடுத்துட்டாங்க. பெரும்பாலானவர் வந்து இப்போ கொடுத்துட்டாங்க. கொடுக்காத இடங்களும் நிறைய இருக்கு. ஏன்னா நாம வந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசுறோம், முழுசும் நம்மளுக்கு என்னங்கிறதெல்லாம் இவங்க கொடுக்குற புள்ளி விவரங்களை டேட்டா வச்சுட்டு தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ம், கால நிலவரம் தெரியாது.
கள நிலவரம் என்பது நம்ம வந்து சுற்றி சுழண்டு அதை தெரிஞ்சுக்கிற இடத்துலையோ அல்லது வந்து யாரோ சொல்றதுங்கிறது இல்லை. ஆனால் ஒன்று நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறதுலேருந்து ஒரு செய்தி என்னன்னா, அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறாருங்களா பெரியசாமி திண்டுக்கல், அவர் வந்து ஒரு புகாரை எழுப்பியிருந்தார் நேற்றுக்கும் முந்தா நேற்றுக்கும்.
ம் ம் ம்
அதுக்கு வந்து அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் சரவணன், கலெக்டர் சரவணன் வந்துக்கிட்டு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருந்தாரு. அதை ஒட்டி நம்ம இதை சொல்லி முடிச்சுக்கலாம்.
ம்
அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஓட்டுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட பூத்தில் வந்துக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து வெளியெல்லாம் போயிருந்திருக்காங்க. அந்த தாசில்தார் அந்த பிஎல்ஓ வந்துட்டு ஃபார்ம் வாங்க முடியாது, எஸ் ஐ ஆர் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்லிச்சுன்னா அது அது வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டு.
ம் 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 ம்
அது அப்படிங்க நடந்திருக்கும் பட்சத்தில், ஏன்னா அவர் அமைச்சர் வந்து நடக்காத செய்திகளை சொல்ல மாட்டார்.
ம் ம் ம்
இப்போ ஏதோ நடந்திருக்குது இல்லைங்களாங்க, நெருப்பு இல்லாமல் ஆமாம் கொண்டு வரப்பட்டிருக்குது.
புகையாது. அவருடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது ஏதோ.
அதையெல்லாம் அவர் சொன்னார். இப்போ நம்ம அதை வந்து விளக்கமாக பேசுறதை விட சரவணன், அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கலெக்டர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு சாந்தப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
யாரோட ஓட்டுமே விட்டு போகாது, அப்படி விட்டு போன ஓட்டுகளை கூட வந்துக்கிட்டு பின்னாட கொண்டு வரலாம், நம்ம மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் யார் ஓட்டையும் விட்டு
ம் ம்.